தர்மபுரியில் உணவகத்தில் ஷூவை கலற்ற தாக்க முயன்ற செய்த சிறப்பு காவல்துறை உதவி ஆய்வாளர் தற்காலிகமாக பணியிட நீக்கம் செய்யப்பட்டார். இதுகுறித்து நமது செய்தியாளர் மாதையனிடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். மாதையன், இது பற்றி முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன்ராஜ், நேற்று அரசு மருத்துவமனை முன்பு, தருமபுரி அரசு மருத்துவமனை முன்புள்ள ஓட்டல் மங்களம் ஓட்டல் உரிமையாளரிடம் காவல் ஆய்வாளர் பணம் கேட்டு மிரட்டி ஷூவை கழித்து அடித்து சிசிடிவி கேமரா வெளியானது. இது குறித்து தருமபுரி மாவட்டம் தருமபுரியில் உள்ள எஸ்பி மகேஷ் அவர்கள் இங்கு பணியிடம் நீக்கி உத்தரவிட்டுள்ளார். மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி மாதையன்.